பெண் உறுப்புக்கு பூஜை செய்யப்படும் காமாக்யா கோவிலின் வினோத சடங்கு. சிவன், பெருமாள், விநாயகர், முருகன் என பல கோவில்களை பார்த்திருப்போம். ஆனால் வித்தியாசமாக உலகமே வியப்புடன் பார்க்கும் யோனியை வைத்து வழிபாடு செய்யும் கோவிலாக விளங்குகிறது அசாமில் உள்ள காமாக்யா கோவில். சக்தி இல்லாமல் சிவமில்லை, அதாவது சக்தி இல்லாவிட்டால் உலகம் இல்லை என மறைமுகமாக புரிய வைப்பது எல்லாவற்றிற்கும் ஆதாரமான சக்திகள் தாய் ஸ்தானத்தில் வைத்துக் கொண்டது ஆன்மீகம். அந்த சக்தியை வழிபடும் ஒரு கோவில்தான் யோனி கோவில். பல்வேறு கோவில்களில் கடவுள் சிலை, சித்தர்கள், கடவுள் அருள் பெற்றவர்கள் அல்லது தீபத்தை கூட கடவுளாக வழிபடும் பல சிறப்பு வாய்ந்த கோவில்கள் உள்ளன. ஆனால் யோனி கோவில், அதாவது காமாக்யா கோவில் மிகவும் வித்தியாசமாக பெண்ணுறுப்பை கடவுளாக கும்பிடும் அதிசயத்தக்க சிறப்பு வாய்ந்தது. அசாம் மாநிலம் குவாஹாதி காமாக்யா என்கின்ற இடத்தில் காமாக்யா கோவில் உள்ளது. இந்த கோவில் பற்றிய உண்மைகள் தேவி பாகவதத்திலும் காளிகா புராணத்திலும் குறிப்புகள் இருக்கின்றன. தக்ஷனுடைய மகளான தாட்சாயினி பல ஆயிரம் வருடங்கள் தவம் செய்து சிவனையே கணவனாக அடைந்தாள். ஆனால் தக்ஷனோ மருமகன் சாம்பலை பூசி சுடுகாட்டை சுற்றித் திரிவதை விரும்பாத தக்ஷன் தான் நடத்திய யாகத்திற்கு மகளையும் மருமகனையும் அழைக்காமல் விட்டுவிடுகிறார். சிவன் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் தாட்சாயினி யாகத்திற்கு போக அங்கு அவமானப்படுத்தப்படுகிறார். இதனால் யாகத்தை அழிக்கும் விதமாக ஆக்ரோஷம் அடைந்து யாக குண்டத்தில் தாட்சாயினி இறங்கிவிடுகிறார். இதை அறிந்து கைலாயத்திலிருந்து வந்த சிவன் தாட்சாயினி உடலை கையில் எடுத்தார். அப்போது அம்பாளின் உடலின் எல்லா பாகங்களும் எரிந்து போய் துண்டு துண்டானது. அதை சிவபெருமான் தூக்கி எறிந்தார். அது பூமியின் ஐம்பத்தி ஓரு இடங்களில் விழுந்தது. இதுதான் தற்பொழுது தேவியின் கோவில்கள் இருக்கும் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களாக வழிபட்டு வருகிறோம். எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த கோவில் பார்க்கவே பிரமிப்பானதாக விளங்குகின்றது. கோவிலுக்குள் செல்வது ஒரு குகைக்குள் செல்லும் அனுபவத்தை தருகின்றது. இந்த கோவில் ஒரு மேடை மீது ஒரு பெண் அமர்ந்த மாதிரியும் அருகே யோனி போன்ற உருவம் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது பல பக்தர்கள் வயதுக்கு வராத தங்கள் பெண் குழந்தைகளை விரைவில் வயதிற்கு வர வேண்டும் என சிறப்பு யோனி பூஜை நடத்தப்படுவது உண்டு. அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் மூன்று நாட்கள் அம்மன் மாதவிலக்கு அடைவதாக கூறி மூன்று நாட்கள் கோவில் மூடி வைக்கப்படும் வழக்கமும் உள்ளது. அப்போது அங்கு ஓடும் பிரம்மபுத்திரா நதி சிவப்பு நிறத்தில் ஓடுவதாக கூட சிலர் கூறுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபத்தி இரண்டாம் தேதியில் அம்புபச்சி மேளா எனப்படும் திருவிழா விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோவிலில் ஒவ்வொரு டிசம்பர் மாதத்திலும் காமேஸ்வரனுக்கும் காமேஸ்வரிக்கும் நடக்கும் திருமணம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அப்போது பலரும் குழந்தை வரம், திருமணத்தடை நீங்க வேண்டும் என வழிபாடும் செய்கின்றனர்.